மறுபடியுமாக தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மழையே வரப்போறதில்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்களில் கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகுமா அப்படின்னா, மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மழை பதிவாகி ஓய்வு கொடுக்க போகுது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்திருந்தோம், எந்த தேதியிலிருந்து கனமழை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படின்னா இன்று, நாளை மற்றும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை தென் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. தென் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்களிலும் முதற்கட்டமாக மிதமான மழை பொழிவு தொடங்கி பின்னர் படிப்படியாக கனமழையாக அதிகரிக்கும். வரக்கூடிய பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த கனமழையானது தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்று மதியத்திற்கு பிறகே நமக்கு நிறைய இடங்களில் மழை பொழிவு எல்லாமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இடைவிடாத மழை பொழிவுகள் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் சில நேரங்களில் கனமழையாக இருக்கும், சில நேரங்களில் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு. தென் மாவட்டத்தினுடைய இந்த நான்கு பகுதிகள், குறிப்பாக விருதுநகர், சிவகங்கை, மதுரை மற்றும் திண்டுக்கல் இந்த நான்கு பகுதிகளும் லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே தென் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாகினாலும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவு உறுதியாகி இருக்கிறது. ஆகவே மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் லேசானது முதல் மிதமான மழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக உறுதியாக இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கு. அப்போது மற்ற மாவட்டங்களில் மழை எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலாக லேசான மழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கலாமே தவிர கனமழையோ மிக கனமழையோ டெல்டா மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புகள் கிடையாது.
இனி வரும் நாட்களில் டெல்டா மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்குது. அதிகபட்சம் இப்போ வரக்கூடிய இந்த நான்கு நாட்களில் ஒரு லேசான மழை பொழிவு அல்லது ஒரு மிதமான மழைங்கிறது புதுக்கோட்டையினுடைய கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளை வேணால் ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பல்வேறு பகுதிகள் வானம் மேகமூட்டம் தான். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இல்லை. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிகவும் குறைவு. பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பனிப்பொழிவை தவிர வேறு எதுவுமே இந்த பகுதிகளில் பார்க்க முடியாது. அதிகாலையில் பனிப்பொழிவு, பகலில் நல்ல ஒரு வெயில் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் அதிக பனிப்பொழிவும் அதே சமயங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக நம்ம பார்க்கும்போது உள் மாவட்டத்தில் தான் அதிக பனிப்பொழிவுங்கிறதே பதிவாயிருக்கு. கடலோர மாவட்டங்களை விட உள் மாவட்டங்கள் தான் குறைஞ்சபட்ச வெப்பநிலை பாருங்க, பதினாறு டிகிரி செல்சியஸ். கரூர் பரமத்தியில் பதினாறு டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை. அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகி இருக்கிறது தமிழ்நாட்டில் உள் மாவட்டத்தில். இன்னும் அடுத்து வரும் நாட்கள் போக போக அதிகாலையில் பனிப்பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் பனிப்பொழிவுங்கிறது குறைய வாய்ப்பே கிடையாது. அந்த பிப்ரவரி பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு குறைய ஆரம்பிக்கும். ஆகவே பிப்ரவரி முதல் இரண்டு வாரங்கள் பனிப்பொழிவு இருக்கும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. பனிப்பொழிவு தானேன்னு சொல்லி அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. எத்தனையோ இந்த பனிப்பொழிவுனால நிறைய இடங்கள்ல, குறிப்பாக நிறைய பகுதிகளில் தொடர்ந்து சாலைகளில் வாகனமே தெரியாத அளவிற்கு பனிப்பொ பனிப்பொழிவு எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கிறோம். நிறைய பகுதிகளில் தொடர்ந்து சற்றே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகாலை நான்கு மணி ஐந்து மணி நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். சில இடங்களில் பதினைந்து டிகிரி செல்சியஸ் கூட நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் லேசான மழை சில இடங்களில் பகுதியாக பதிவாகும். மற்றபடி கனமழை எங்கேயுமே நமக்கு கிடையாது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் கனமழை கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். லேசான மழை வேணால் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மூன்று பகுதிகளிலும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் பகுதியாக மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. சில இடங்களில் கனமழையும் இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்ட பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு சில பகுதிகளில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகவே கனமழைன்னு எடுத்துக்கிட்டா அது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி மட்டும்தான். மற்ற பகுதிகள் கனமழையாக எடுத்துக்கொள்ள முடியாது. வட தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை வாய்ப்பு இல்லை. தென் தமிழ்நாட்டில் மட்டுமே பகுதியாக கனமழை பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். ஆகவே தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ இந்த நாலு நாள் மட்டும் மழைங்கிறது இல்லை. பிப்ரவரி மாதத்தில் எப்போ மழை வந்தாலும் உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள் நம்ம கொடுப்போம். எந்த தேதியில் மழை வந்தாலும் உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். அதில் குறிப்பாக பிப்ரவரி இரண்டு வரைக்கும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் உறுதியாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் படிப்படியாக எல்லா பகுதிகளும் இயல்பு நிலை திரும்பி பகல் நேர வெப்பநிலையும் அதிகாலை நேர பனிப்பொழிவும் மார்ச் முதல் வாரம் முதல் கோடை காலமும் தொடங்க போகிறது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.